அனைவருக்கும் தினம் ஒரு தகவல் சார்பாக இனிய வணக்கங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய ஐப்பசி மாதத்துடைய முழு பௌர்ணமி நாள் இந்த நாளில் அண்ணாபிஷேகம் நம்ம பார்க்கறது கோடி புண்ணியத்தை தேடித்தரும் அப்படி இந்த மிக முக்கியமான ஒரு நாளில் நம்ம இன்றைக்கி கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் கேட்கக்கூடிய ஒரு கதை என்னான்னு கேட்டிங்கன்னா சத்யநாராயண பூச்சி கதை யார் ஒருத்தங்க எப்பயுமே இந்த முழு பௌர்ணமி நாளில் சத்யநாராயணன் இந்த கதையை கேட்குறோமோ அவர்கள் கேட்கும் வரத்தை கேட்டபடியே கொடுத்துருவாரும் சத்யநாராயணர் அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவை தான் தெரிஞ்சுக்க போகிறோம் பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனே உடனே வரும் இப்போ பதிவை பார்க்கலாம் பெருமாளுடைய ரூபங்கள் எவ்வளவோ இருக்குது இதில் சத்யநாராயண ரூபங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு உன்னதமான ஒரு ரூபம் ஏன்னு கேட்டால் நமக்கு வாழ்க்கையில் நமக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் வேணும்னா நம்ம விரதம் இருந்து வழிபட்டு நமக்கு சாமி நமக்கு நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்டே போய் வேண்டிக்குவோம் ஆனால் இந்த சத்யநாராயண பூஜை என்ன ஆகுன்னா நம்ம ஒரு கோரிக்கை வச்சு அந்த வேண்டுதல்கள்லாம் நமக்கு நிறைவேற்றிய பிறகு இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாக தான் இருக்கிறது தான் இந்த சத்யநாராயண அந்த பூஜை இந்த பூஜை இந்த விரதம்ங்கிறது கூட ரொம்ப பார்க்குறதுக்கு ஒரு கடினமாக இருக்க மாதிரி தோணும் ஆனால் பயங்கர சக்தி வாய்ந்த ஒரு கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நமக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பூஜை தான் சத்யநாராயண பூஜை நிறைய வீட்டில் நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறோம் இல்லை ஒரு கல்யாணம் சுப நிகழ்ச்சிகள்லாம் ஆரம்பிக்கிறப்ப இது மாதிரி சத்தியநாராயண பூஜை வந்து பண்ணுவாங்க இல்லாட்டி வருடத்திற்கு ஒரு முறை வந்து குடும்பத்துக்கு குடும்ப பழக்கமாக பண்ணுவாங்க ஆனால் எல்லாராலையுமே இந்த சத்தியநாராயண பூஜை வந்து பண்ண முடியறதில்ல ஏன்னா இப்போ இருக்க நேரங்காலங்கள் எல்லாருக்கும் பிஸி ஷெட்யூல் அது மாதிரியான அந்த முறைகள் அதை வந்து கரெக்டாக தான் எல்லாமே செய்யணும் அப்படி செய்ய முடியாதவங்க கூட நம்மளால் பூஜை வந்து விரதம் இருந்தாலும் சரி நிறைய பேரால் விரதம் இருக்க முடியாமல் எங்களால் கரெக்டாக அனுஷ்டிக்க முடியாமல் போனால் கூட யார் ஒருத்தங்க இந்த இந்த விரத கதை இருக்குது பார்த்திங்களா சத்யநாராயண விரதக் கதையை யார் ஒருத்தங்க நம்ம இந்த நாளில் முழு போர் நிமிடால் கேட்குறோமோ அவர்கள் கேட்ட வரத்தை கேட்குற மாதிரியே கொடுத்துருவாராம் சத்யநாராயண பெருமாள் அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு பூஜையுடைய இந்த விருத கதையை மட்டும் நம்ம வந்து இன்றைக்கி உங்களோட வீட்டில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த விரதக்கதையை கேளுங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வேண்டி பாருங்கள் நிச்சயமாக நடக்கும் ஏன்னால் இன்றைக்கி முழு பௌர்ணமினால் அதனால் இன்றைக்கி அந்த திதி அந்த ராத்திரிக்குள்ள கூடையாச்சும் நம்ம வந்து இந்த ஒரு கதையை வந்து கண்டிப்பாக கேளுங்கள் அப்படிப்பட்ட கதை மொத்தம் ஐந்து அத்தியாயம் முதல் அத்தியாயம் ஒரு சமயம் நைமி சாரின்யத்தில் சவுனக்காதி முனிவர்கள் சுத பௌராணிகரை விரும்பும் பழத்தை வரத்தாலும் தவத்தாலும் எவ்வாறு விரைவில் பெற முடியும் என்று கேட்டனர் சுதரும் பகவான் நாரதருக்கு கூறியதை சொல்லுவதாகக் கூறி சொல்ல ஆரம்பித்தார் நாரதர் பிறருக்கு அருள் பூ உலகம் சென்றார் அங்கு துன்புற்ற மக்களை கண்டார் இவர்களது துன்பத்தை போக்கும் மொழி என்ன என்று அறிவதற்காக விஷ்ணுலோகம் சென்று பகவானை வேண்டினார் மகாவிஷ்ணுவும் நாரதரிடம் நாரதா கேள் ஏதேனும் ஒரு தினத்தில் சுற்றம் சூழ அந்தனர்களுடன் சத்தியநாராயண விரதத்தை செய்யலாம் பக்தியுடன் நைவேத்தியங்களை சமர்ப்பிக்க வேண்டும் வாழைப்பழம் கோதுமை மாவு அல்லது அரிசி மாவு நெய் பால் சர்க்கரை பக்ஷண வர்க்கங்கள் எல்லாம் நைவேத்தியம் செய்ய வேண்டும் அந்தனரிடம் இந்த விரதம் மகிமையை கேட்டு தட்சிணையை அளித்து எல்லோருக்கும் உணவு அளித்து வீடு திரும்ப வேண்டும் இது கலையுகத்தில் கண்கூடாக பயனளிக்க வல்லதாம் என்று கூறினார் இரண்டாவது அத்தியாயம் சுதர் கூறுகிறார் அழகிய காசி நாட்டில் ஏழை அந்தனன் ஒருவன் பசி தாகத்தால் அலைந்து கொண்டு இருந்தான் பகவான் அவனிடம் அன்பு கொண்டு ஒரு கிழவன் போல வேடம் பூண்டு அவனிடம் பறிவுடன் நீ ஏன் மிகவும் துன்புற்று அலைந்து திரிகிறாய் என்று கேட்டார் பிக்ஷி பெறுவதற்கு என்று சொல்லி கிழவரே அதற்கு வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டினான் அவரும் அவனை சத்தியநாராயண விரதம் செய்யும்படி கூறி அதன் முறையையும் உபதேசித்து மறைந்தார் அந்தனனும் அதை செய்வதாக உறுதி பூண்டு பிக்ஷிக்காக நகருக்கு சென்றபோது மிக அதிகமான பொருள் பெற்றான் அதை கொண்டு உற்றார் உறவினருடன் சத்யநாராயண பூஜையை நன்றாக செய்தான் அவன் துன்பம் நீங்கியது செல்வந்தன் ஆனான் பின்னர் இதை விடாது செய்து இறுதியில் முக்தியும் பெற்றான் அந்தணன் இந்த பூஜையை செய்து வரும் காலத்தில் ஒரு நாள் விறகு வெட்டி ஒருவன் தெரு தெருவாய் விறகு பெற்று கொண்டு இருந்தான் தன்னையும் மறந்து அங்கிருந்த பக்தர்களுடன் பூஜையில் ஈடுபட்டான் பூஜையில் பகவானுக்கு நிவேதனம் செய்யப்பட்ட பிரசாதங்கள் விறகு வெட்டிக்கும் கிடைத்தன பக்தியுடன் உண்டான் அந்தனரிடம் பூஜை பற்றி விவரங்கள் தெரிந்து கொண்டு தானம் போவதாக கூறினான் மறுநாள் விறகு விற்கச் சென்றபோது அனைத்தும் விற்றுவிட்டன சத்தியநாராயண பூஜை பிரசாதம் உண்டதின் பலன் இது என மகிழ்ந்தான் அவனும் அப்பூஜை செய்து செல்வந்தன் ஆனான் முக்தி அடைந்தான் மூன்றாவது அத்தியாய சாரம் சுதர் மேலும் கூறுகிறார் உல்கா முகன் என்ற அரசன் தான தர்மங்கள் செய்து அந்தணர்களை மகிழ்வித்து வந்தான் அவன் மனைவி சத்தியநாராயண விரதம் செய்து வந்தாள் அங்கு வணிகன் ஒருவன் வந்து நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என கேட்டான் சந்தான சம்பத்துக்களை விரும்பி சத்தியநாராயண பூஜை செய்வதாக அரசன் கூறினான் வணிகனும் தனக்கு குழந்தை பிறந்தால் இதனை செய்வதாக வேண்டிக் கொண்டான் அவனுக்கு பெண் குழந்தை பிறந்தது அவன் மனைவி சத்தியநாராயண பூஜை செய்யுமாறு சொன்னாள் தங்கள் பெண்ணுக்கு திருமணம் ஆன பிறகு அதை செய்வதாக கூறினான் அவளுக்கு திருமணமும் ஆயிற்று வணிகன் பூஜையை மறந்தே போனான் ஒருமுறை அவன் தன் மருமகனுடன் வாணிபத்தின் பொருட்டு ரத்னசார நகரம் சென்றான் பகவான் அவன் வேண்டுதலை நிறைவேற்றாததால் அவன் தவறி அவனுக்கு உணர்த்த எண்ணி அவனுக்கு சற்றே துன்பம் உண்டாகும்படி செய்தார் வணிகன் வியாபாரத்தை முடித்து கொண்டு அரசனை காண சென்று அங்கு தங்கினான் அங்கு திருடன் ஒருவன் அரண்மனையில் திருடிய பொருட்களுடன் காவலருக்கு அஞ்சி இவர்கள் தங்கிய இடத்திற்கு வந்து தான் திருடிய பொருட்களை அங்கு வைத்துவிட்டு மறைந்து போனான் அந்த திருடர்களை பின்பற்றி வந்த காவலர்கள் அங்கு வந்து இந்த இருவரையும் திருட்டு சொத்துடன் பிடித்து அரசனிடம் ஒப்படைத்தார்கள் அரசன் இவ்விருவரையும் சிறையில் அடைத்தான் வணிகனின் மனைவியும் மகளும் தங்களிடம் உள்ள எல்லா பொருட்களையும் பறிக்கொடுத்துவிட்டு உண்ண உணவின்றி தவித்தனர் மகள் ஒரு நாள் ஒரு பிராமணன் வீட்டிற்கு சென்று அங்கு நடந்த சத்தியநாராயண பூஜையில் கலந்து கொண்டாள் பின்னர் அங்கு கதை கேட்டும் பிரசாதத்தை உண்டும் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பி தன் தாயிடம் நடந்ததை தெரிவித்தாள் அவளும் மன மகிழ்ச்சியுடன் தன் சக்திக்கு தகுந்தபடி சத்தியநாராயண விரதத்தை நடத்தினாள் பகவானும் அரசனது கனவில் தோன்றி வணிகனையும் அவன் மருமகனையும் விடுவிக்கும்படி கட்டளையிட்டார் நான்காம் அத்தியாயம் வணிகன் சான்றோருக்கு தட்சிணை தானம் செய்துவிட்டு பின் ஓடத்தில் ஏறி தன் நகருக்கு சென்றான் சிறிது தொலைவு சென்றதும் சத்யநாராயணர் ஒரு பிரம்மச்சாரி வடிவில் தோன்றி ஓடத்தில் இருப்பது என்ன என்று கேட்டார் அவனும் அந்த பிரம்மச்சாரியிடம் உண்மையை மறைக்க எண்ணி அதில் இருப்பது இலைகளும் கொடிகளுமே என்று பதில் கூறினான் அவ்வாறே ஆகுக என்று கூறி பகவானும் சிறிது தள்ளிச் சென்று நின்றார் ஓடத்தில் கொடியும் இலைகளுமே இருப்பதைக் கண்டு வணிகன் வருந்தினான் அப்போது அவனது மருமகன் இது பிரம்மச்சாரியின் சாம்பத்தால் நேர்ந்தது அவரிடமே அடைக்கலம் புகுவோம் என்றான் வணிகன் பிரம்மச்சாரியைக் கண்டு வணங்கி மன்னிக்கும்படி வேண்டினான் பகவானும் கருணை கொண்டு அவனுக்கு அருள் புரிந்தார் பின்னர் அவன் நகருக்கு சென்றதும் தன் வீட்டிற்கு ஒரு தூதுவனை அனுப்பினான் அப்பொழுது அவன் மனைவியும் மகளும் சத்யநாராயண பூஜை செய்து கொண்டிருந்தனர் அவர்களை வரவேற்கும் பரபரப்பில் மகள் பகவானின் பிரசாதத்தை உண்ண மறந்துவிட்டாள் அவரின் இந்த தவற்றை அவனுக்கு உணர்த்த எண்ணிய பகவான் மருமகனுடன் ஓடத்தை நீரில் மூழ்கும்படி செய்தார் அங்கு மருமகனை காணாமல் அனைவரும் வருந்தினர் மகள் தனது கணவரது பாதரக்ஷையை கையில் வைத்து தானும் கணவன் போல நீரில் மூழ்கிவிட எத்தனைத்தாள் வணிகன் அச்சமயம் பூஜை செய்து நேர்ந்து கொண்டான் அச்சமயம் இறைவன் அசரீரியாய் கூறினார் வணிகனே உன் மகள் பூஜையின் பிரசாதத்தை உண்ண மறந்துவிட்டாள் இது பெரும் அபச்சாரம் இவள் அதை உண்ட பின் தன் கணவனை காண்பாள் என்றார் அப்படியே அவள் வீட்டிற்கு சென்று பிரசாதத்தை உண்டுவிட்டு திரும்பியதும் நீருக்கு மேலே வந்த ஓடத்தில் பணத்துடன் தன் கணவனை கண்டு மகிழ்ந்தாள் ஐந்தாவது அத்தியாயம் துங்கவஜன் என்னும் அரசன் ஒருமுறை காட்டிற்கு சென்று பல துஷ்ட மிருகங்களை வேட்டையாடிவிட்டு ஓர் ஆலமரத்தின் அடியில் வந்து தங்கினான் அங்கு ஆயர்க்குளம் மக்கள் சத்தியநாராயண பூஜையை மிக்க பக்தி சிரத்தையுடன் செய்து பூஜை முடித்ததும் அரசன் என்பதால் முதலில் அரசனுக்கு பிரசாதத்தை தந்தனர் அரசன் அதை மதிக்கவில்லை இடையர்கள் தந்ததை தான் பூசிப்பதா என்று எண்ணி அதை பூசிக்கவில்லை உதாசீனம் செய்தான் உடனே அவனுடைய நூறு பிள்ளைகளும் உயிரிழந்தனர் அவனுடைய சொத்து அழிந்து போயிற்று உடனே தான் செய்த தவற்றை உணர்ந்தான் உடனே அந்த ஆலமரத்திற்கு விரைந்து சென்று ஆயர்களுடன் தானும் அப்பூஜை செய்யலானான் சத்திய சுவாமியின் அருள் பெற்று முன்பு போல பிள்ளைகளையும் சொத்துக்களையும் பெற்று சுகமாய் வாழ்ந்தான் சத்தியநாராயண பூஜையை செய்து சரித்திரத்தையும் சிரவணம் செய்பவன் பகவானின் அருள் பெறுவான் ஏழ்மை விலகும் அநியாயமாய் சிறைத்தண்டனை பெற்றவன் விடுவிக்கப்படுவான் பயம் நீங்கும் விரும்பிய எல்லாமே கிடைக்கும் சந்தேகமே இல்லை கலியுகத்தில் விசேஷ பலன்களை தரவல்லது இது இந்த கதையை படிப்பவரது பாவங்கள் நீங்கும் இந்த பூஜை செய்த அந்தனர் மறுபிறப்பில் குசிலராக பிறந்து கிருஷ்ணனுடைய அருள் பெற்றார் விறகு விற்பவன் குக பெருமானாக பிறந்து ராமனுடைய அருளுக்கு பாத்திரம் ஆனான் உல்கா தசரதனாக பிறந்து ரங்கநாதனுடைய திவ்ய கடாட்சம் பெற்று முக்தி அடைந்தான் வணிகன் மூரத்வச்சனாக பிறந்து தன் உடலில் பற்றின்றி பிராமணனுக்கு தன் சதையை அறித்து தந்து மோட்சம் அடைந்தான் துங்கத்வஜன் நான்முகனானான் இது தாங்க அந்த விரதக்கதை இந்த விரதக்கதையை கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே கேட்கணும் ஏன்னா நம்ம அந்த விரதக்கதையை கேட்ட புண்ணியம் இருக்கு பார்த்தீங்களா நம்ம எத் எத்தனை தலைமுறைகள் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் இந்த புண்ணியமானது நமக்கு எப்பயுமே தொடர்ந்து வருங்கிறது ஒரு ஐதீகம் அதனால் இந்த விரதக்கதையை கேட்டுட்டு உங்களுடைய மனசுக்குள்ள ஆத்மார்த்தமுள்ள கோரிக்கைகள் வைங்க நிச்சயம் பெருமாளுடைய அனுகிரகத்தால் நீங்கள் என்ன வேண்டி கேட்குறீங்களோ வேண்டியபடியே க நிச்சயமாக சத்யநாராயணர் உங்களுக்கு நடத்தி கொடுத்துருவார் இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம் பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க மீண்டும் இரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம் நன்றி வணக்கம்